ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் மகாத்மா காந்தி பல் ஹாஸ்பிட்டல். நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். அதனால் நாங்கள் பார்த்ததை நீங்களும் பாருங்கன்ட்டு எடுத்து வீடியோ போடுறோம். எவ்வளோ இயற்கையாக இருக்குது ரோஜா செடி, ஹாஸ்பிட்டல் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃப்ரீ தாங்க. ரோஜா செடிகள், பூஞ்செடிகள் எல்லாம் எவ்வளோ இயற்கையாக இருக்குது பாருங்கள்.
யார் யாருக்கு ரோஜா செடி பிடிக்குமோ அவங்கெல்லாம் இந்த வீடியோ மிஸ் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இயற்கை காட்சி பார்க்குறது இந்த வெய்ய காலத்தில் அவ்வளோ அழகான விஷயம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இயற்கையாக எடுத்து போடுறோம் உங்களுக்கு. பாருங்க பாருங்க.